வரைக்கும் தேர்தல் என்பது கட்சிக்கான சின்னத்துக்கான தேர்தல். ஆனால் வரக்கூடிய தேர்தல் என்பது நம் இன விடுதலைக்கான தேர்தல். 62 ஆண்டு காலமாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கப்படாத குரல், பேசப்படாத உரிமைகள் பேசப்பட இருக்கிற தேர்தல். இது நாள் வரைக்கும் ஓட்டுக்கு பணத்தை வாங்கி கொண்டு ஏதாவது ஒரு கட்சி இருக்கும், சின்னம் இருக்கும், இலவச திட்டங்கள் அறிவிப்பாங்க, அதனால வாக்கு செலுத்துறோம் என்றெல்லாம் இல்லாமல் ஒரு மாபெரும் வரலாற்று புரட்சியாக ஒரு சாதாரண மக்களும் பாராளுமன்றத்துக்கு போக முடியும் என்பதை காட்டுவதற்காக நமக்கான நலத்திட்டங்களை நாமளே செய்து முடிக்க இத்தனை ஆண்டு கால இந்த கட்சிகளினுடைய ஒரு அராஜக போக்கை, அடக்குமுறை போக்கை நிறுத்துவதற்கும் தடை விதிப்பதற்கும் ஒரு மாபெரும் வரலாற்று புரட்சியாக இந்த தேர்தல் அமையட்டும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, விவசாயிகளுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சி, இன்னொரு பக்கம் கடலோர மக்களை சுட்டுக் கொன்றாலும் கண்டுக்காத காங்கிரஸ் கட்சி, திமுக, பாரதிய ஜனதா, அண்ணா திமுக எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க அண்ணா திமுக தான் மீனவர்களுக்கான நண்பன் அப்படின்னு. அண்ணா திமுக தான் கடலை கூறு போட்டு வித்திருக்கிறது. அண்ணா திமுக காலத்தில் 450க்கும் மேற்பட்டவங்க இலங்கை கடற்படையால் சுடப்பட்டு கொல்லப்பட்டாங்க, அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க. திமுக காலத்தில் 500க்கும் மேற்பட்டவர்கள் சுடப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இப்ப இந்த கட்சிகள் என்ன கொடுத்திருக்கு? நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் எம்ஜிஆர் தான் மீனவர்களுக்காக போராடினார் என்று. அறிவு சிறந்தவர்களே, எப்படி தூத்துக்குடியில் போராடிய மக்களை எடப்பாடி சுட்டுக் கொன்னாரோ அதே போன்று மெரினாவில் போராடிய மக்களை எம்ஜிஆரும் சுட்டுக் கொன்னார். ஒரு கிராமம் இருந்ததை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்தில் தான் அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, கருணாநிதி சமாதி கட்டியிருக்குல்ல, அது புதுக்குப்பம் போன்ற ஒரு கிராமம் இருந்த ஊர் மெரினா. அந்த இடத்தை எடுத்து விட்டு சுற்றுலா தலமா மாத்தினாங்க. எத்தனை குடிசைகளை ஒரே ராத்திரியில் கொளுத்துனாங்க தெரியுமா? வரலாற்றை தெரிந்து கொள்ளாத இனம் வாழவே வாழாது என்பதற்கான ஆக பெரும் உதாரணம் தான் அது. இந்த முறையாவது விழித்துக் கொள்ளுங்க. ஒரு முறையாவது கட்சி பார்க்காம சின்னம் பார்க்காம ஒரு எளிய குடும்பத்து பிள்ளைகள், தனக்கான உரிமைக்காக 15 ஆண்டு கால போராட்டத்தில் இருந்த பிள்ளைகள் பாராளுமன்றத்துக்கு சென்று நமக்கான உரிமைகளை பேசுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. ஒரு அடிப்படை வசதி சாலை வசதி, அந்த வசதி இல்லை. ஊருக்கு இத்தனை ஆண்டு காலம் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டிருக்கீங்க, பேருந்து வர மாட்டேங்குது. படிக்கிற பிள்ளைங்க 100 பிள்ளைங்களுக்கு மேல இங்க நடந்து போறாங்க. 6 மணி ஆயிட்டா திரும்பி வரும்போது வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்கார்ந்துருக்கோம். இன்னமும் இந்த கட்சிகளுக்கு 200 ரூபா 300 ரூபா காசை வாங்கிட்டு ஓட்டு போட நீங்க தயாரா இருக்கிறீங்களா? ஒரு முறையாவது நமக்கான தேர்தலை எதிர்கொள்வோம், நமக்கான அரசியலை செய்வோம் ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? வாய்ப்பு கொடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளை நான் மைக்கு சின்னத்துல போட்டியிடுறேன். ஓட்டு பெட்டியில 5வது இடத்துல இருக்கு. நீங்கள் செலுத்துகின்ற வாக்கு அடுத்த தலைமுறையுடைய உரிமையை காக்கும். இல்லைன்னா நீங்க எங்க அக்கா சுதாவோ அவங்களுக்கு தெரியுமா இங்க என்ன பிரச்சனை இருக்குன்னா? அது இல்ல எங்க அண்ணன் பாபுவோ இல்ல அண்ணன் மா க ஸ்டாலினோ வந்து பேச போறாங்களா? உங்கள் வீட்டு பிள்ளை நான் பேசினால் மட்டும்தான் நமக்கான விடியல் பிறக்கும். அது வரைக்கும் நம்ம அடிமைப்பட்டதான் கிடக்க போறோம். வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க. வாக்கு பெட்டியிலே 5வது இடத்துல இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஒரு மாபெரும் வரலாற்று புரட்சி மயிலாடுதுறை மண்ணிலிருந்து துவங்கும். நான் ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன், உங்களுக்கு வேலை செய்ய காத்திருக்கேன். முடிவு செய்யும்.
தாய்மார்களே, எழுச்சிமிகு இளைஞர்களே, வாக்காள பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவரையும் உங்கள் பொற்பாதம் தொட்டு இந்த மாலை நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நமது சமுதாய சொந்தமான நமது தாய் கொடி உறவான திருமிகு காளியம்மாள் அவர்களுக்கு நமது சமுதாய மீனவ கிராமங்களில் இருக்கின்ற அனைத்து வாக்குகளையும் ஒட்டுமொத்தமாக நாம் 100% வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். திருமதி காளியம்மாளின் சின்னம் மைக், மைக், மைக். மைக் சின்னத்திற்கு காளியம்மாவிற்கு அனைத்து மீனவ கிராமங்களும் மீனவ சொந்தங்களும் இந்த நேரத்தில் பெருவாரியான வாக்குகளை செலுத்தி காளியம்மாவை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் இரு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி. நமது வெற்றி சின்னம் மைக், மைக், மைக்.
இந்த பைக்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடி போங்கப்பா, முன்னாடி போங்க, டைம் கிடையாது நமக்கு.
இதோ உங்களோடு வாக்கு கேட்டுக்கொண்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வாக்கு கேட்டுக் கொண்டு வந்து கொண்டிருக்கிற சகோதரி காளியம்மாள் அவர்கள் வந்து நிற்கின்றார். இந்த உலகாற்றில் பிறந்த பெண் இதோ உங்களிடத்திலே வந்து நிற்கிறார். இந்த கடலையும் இந்த மண்ணையும் இந்த ஆறுகளையும் இந்த நீரையும் இந்த கடலையும் இந்த மண்ணையும் இந்த ஆறுகளையும் இந்த நீரையும்.
பாபா ரெண்டு மாங்காய் கொடுத்துருங்க.
அவங்க போய் சுயலாபத்துக்காக உட்கார்ந்துருக்காங்களே தவிர, அதிகாரத்துக்காக உட்கார்ந்துருக்காங்களே தவிர நமக்கான அரசியலை இது வரைக்கும் செய்யல. ஒரு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய மருத்துவமனை, அங்காடி வசதிகளை கூட செய்து முடிக்காத ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் நமக்கான அரசியலை நாமே செய்ய ஒரு முறை ஒரு வாய்ப்பை கொடுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளை மைக்கு சின்னத்துல போட்டியிடுற, இதான் சின்னம், மைக்கு சின்னம். ஒரு மாற்று அரசியல் புரட்சி, எளிய மக்களும் பாராளுமன்றத்துக்கு போக முடியும் என்பதை காண்பிக்கும் விதமாக மைக்கு சின்னம் ஓட்டு பெட்டியிலே 5வது இடம், ஓட்டு பெட்டியிலே 5வது பட்டனை அழுத்துங்க. மைக்கு சின்னம் ஒரு மாற்று அரசியல் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒன்று சேர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெல்லுவோம் நாம் அனைவரும். மைக் சின்னம்.
முறை போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை. இதோ உங்கள் சகோதரி உங்களோடு. சூழல் உங்க வீட்டு பிள்ளை உங்களில் ஒருத்தி. கொடுக்க முடியும். மேலதான் வந்து.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். வரக்கூடிய தேர்தலில் பாராளுமன்றத்தில் இதுவரைக்கும் நம் ஒலித்திராத ஒரு குரல் ஒலிக்க, எத்தனை ஆண்டு காலம் நமக்கான உரிமையை பேசாத பாராளுமன்றத்தில் உரிமை மறுக்கப்பட்ட மக்களுடைய உரிமையை பேசுவதற்கும் நமக்கான சட்டத்திட்டத்தை நாமே உருவாக்கி கொள்கின்ற இடத்திற்கு ஒரு விளிம்பு நிலை மக்கள் போக வேண்டும் என்பதற்காக ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளைகளுக்கும் சட்டம் இயற்றுகின்ற இடத்தில் இடம் இருக்கிறது என்பதை காமிப்பதற்காக இத்தனை ஆண்டு காலம் கடலோர மக்களுக்கான எந்த குரலும் பாராளுமன்றத்தில் கேட்கல. 62 ஆண்டுகளுக்கு மேலாய் நமக்கான ஒரு காக்கா குருவியை சுட்டு போட்டா கூட கேட்பதற்கு ஒரு சட்டம் இருக்கு. ஆனா கடலோர மக்களுக்கு என்ன நடந்தாலும் பேசுவதற்கு ஒரு சட்டம் இல்லை, ஒரு திட்டம் இல்லை. காரணம் நமக்கான அதிகாரம் இல்லை. அந்த அரசியல் அதிகாரத்தை பெற உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாள் நான் வரக்கூடிய தேர்தலில் மைக்கு சின்னத்துல போட்டியிடுறேன். ஓட்டு பெட்டியில 5வது இடத்துல இருக்கு அந்த மைக் சின்னம். ஒரே ஒரு முறை கட்சி சின்னம்லாம் பார்க்காம மைக் சின்னத்துல நீங்கள் செலுத்துகிற வாக்கு நாளைய தலைமுறை வாழ்வை காக்குகின்ற வாக்காக அமையட்டும். ஒவ்வொருத்தரும் மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்க. ஒரு எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக அண்ணன் செந்தமிழன் சீமான் என்னை இந்த களத்துல நிறுத்தியிருக்கிறார். வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க, எல்லாரும் சேர்ந்து வெல்லுவோம். நன்றி, நன்றி.